ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எதுக்கு இந்த பதிவுனா, நாங்கள் வந்து ஒரு வெங்காயம் வச்சுருக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து நாங்கள் எடுக்கிற டைம் தான் எங்களுக்கு. சரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு நாங்கள் ஒரு 2 வெங்காயத்தை கொண்டு போய் மார்க்கெட்டில் போய் கேட்டோம். 15 ரூபாய்க்கு கேட்குறாங்க. எவ்வளவு? 15 ரூபாய்க்கு கேட்குறாங்க. இப்போ 3 கிலோ 100 ரூபாய்க்கு டெம்போவில் வந்து போகுதுங்க. அப்போ நம்ம இதுக்கு வந்து ஏகப்பட்ட செலவு பண்ணியிருக்கோம். நாங்கள் வெங்காயத்துக்கு வந்து ஒரு பச்சை பிள்ளைய பார்க்குற மாதிரி பார்க்கணுங்க. அவ்வளோ நாங்கள் ஏகப்பட்ட செலவு பண்ணியிருக்கோம். அந்த செலவு அவ்வளவு பண்ணியும் எங்களுக்கு கிடைக்கிற மார்க்கெட் விலை என்ன தெரியுங்களா? 15 ரூபா. ஏன்னா விவசாயத்தை மட்டும் விவசாய வேலை செய்கிறவங்க மட்டும்தான் அந்த மாதிரி வாங்குறாங்க. விவசாயம் பண்ணுறவங்கள்ட்ட மட்டும்தான் அந்த மாதிரி வாங்குறாங்க. ஏன்னா அவங்க விற்கிறது நீங்கள் எவ்வளோக்கு விற்கிறாங்க என்னன்னு தெரியல. நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து ஒரு வந்து வெள்ளாமை வைக்கிறோம். நாங்கள் அந்த வேலையிலையும் நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறோம். ஏன்னா நீங்கள் அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து நீங்கள் கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க. ஒரு 2000 பேர், 5000 பேர், 10,000 பேர் பார்க்குறீங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபே என்னமோ 2 பேர், 3 பேர் இப்படி தான் பண்ணுறீங்க. ஏங்க விவசாயத்துக்கு மட்டும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? விவசாயிங்க நாங்கள் என்னங்க பண்ணோம்? நீங்கள் எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணிங்கன்னா நாங்களும் கொஞ்சம் டெவலப் ஆகும் இல்லைங்க. இப்போ யாராருக்கோ நீங்கள் எல்லாம் பண்ணுறீங்க வைக்கிறீங்க, நாங்கள் அது பெரிய விஷயமா நினைக்கல. எனக்குன்னு நான் சொல்லைங்க, பொதுவாகவே நம்மளுக்கு விவசாயம் பண்ணுறவங்க எல்லாருக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அவங்களுக்கு லைக் பண்ணுங்கள், அவங்களுக்கு ஆதரிங்க, அவங்களுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட்டாக இருங்க. ஏன்னா விவசாயம் பண்ணுறவங்க ரொம்பவே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க வந்து மண்ணில் நம்ம வச்ச கால் வச்சா மட்டும்தான் நம்மளுக்கு எல்லாமே வெங்காயம், நெல், தக்காளி, மிளகா, தேங்காய் முதற்கொண்டு எல்லாமே நமக்கு வந்து கிடைக்குங்க. அவங்க இல்லைன்னா வந்து நமக்கு ரொம்ப விலைவாசி ஏறும், ரொம்ப நம்ம கஷ்டத்தில் தான் நம்ம இருப்போம். ஆனால் கடவுளை புண்ணியத்தில் எல்லா ஊருக்கும் எல்லா கேணிக்குமே தண்ணி இப்போ கிடச்சிருக்கு. அதாவது முதல்ல தண்ணி இல்லாமல் 10 வருஷம் முன்னாடி தண்ணி இல்லாமல் ரொம்ப வறண்டு போய் நிறைய பேர் விவசாயத்தை விட்டுட்டாங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் இப்போ 5-6 வருஷமாக பார்த்தீங்கன்னா எங்கேயுமே குறையே கிடையாதுங்க. ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே, எல்லா ஊர்லேயுமே, எல்லா தோட்டத்துலையுமே வந்து தண்ணி வந்து கடவுள் வந்து நல்லா கொடுத்துருக்காரு. அதனால் எல்லாத்துக்கும் வெள்ளாமை வைக்கிறவங்களுக்கு ரொம்ப ஆசைப்பட்டு, அதாவது இன்னும் நம்ம வெள்ளாமை வைக்கணும், நஷ்டமானாலும் பரவாயில்ல நம்ம வெள்ளாமை வைக்கணும், வெறுங்காடாக போடக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டு வெள்ளாமை வைக்கிறோம் நாங்கள். ஏன்னா எங்களுக்கு வந்து லாபமோ நஷ்டமோ நாங்கள் செய்கிறோம். ஏன்னா அவங்க வந்து எல்லாரும் வந்து யூடியூப் ஆரம்பிக்கிறதில்ல. ஏதோ ஒரு சிலர் வந்து இப்போ வயசானவங்க ஏகப்பட்ட பேர் எங்கள் தோட்டத்தில் அக்கம் பக்கம் இருக்காங்க. ஏன்னா அவங்களாம் யூடியூப் ஆரம்பிக்கிறதில்ல. ஏன்னா அவங்களுக்கு அது தெரியாது, எப்படின்னு தெரியாது. எனக்கே தெரியாது, என் பசங்க சொல்லி நான் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி தாங்க நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து ஒரு விவசாயத்தை பற்றி நாங்கள் டைம் ஒதுக்கி நாங்கள் போடுறோம். எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு நீங்கள் கொடுங்க. அதாவது நீங்கள் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10,000, எனக்கு ஏன்னா வியூவர்ஸ் வந்து 10,000 12,000 போகுது, நாங்கள் போகலன்னு சொல்லல. எங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குங்க. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும், விவசாயத்தை காப்பாங்க. அதனால இந்த பதிவு நாங்கள் கொடுக்கணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால் கொடுக்குறேங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து சொல்லணும்னு தோணுச்சு, நான் சொல்லிட்டேங்க. ஓகே, பாய்ங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.